வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் மோடி, அதாவது காலையில் வாக்குப்பதிவு தொடங்கும் போது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், வாக்குப்பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் சில விஷயங்களை பண்ணுவார். ஏன்னா தெய்வ சக்தி மிகுந்த ஒரு நபர், அவர் வந்து சில விஷயங்களை பண்ணுவார்னு. அதே போல் நேற்று போல் காலையில் வந்து அவர் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ண வருவார்னு பார்க்கும்போது காலையில் அவர் வந்து வாக்கிங் போகிறாரு. அந்த மேடையில் இருக்கக்கூடிய அதெல்லாம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதெல்லாம் அந்த வீடியோ இப்போ வந்து அவங்க வாரணாசி உள்ளிட்ட இடங்களெல்லாம் மக்கள் பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் வந்து வாக்கிங் போனார், அவர் வந்து அந்த படியில் ஏறி இறங்குறாரு. இந்த விஷயங்கள்லாம் சமூக ஊடகங்களில் பெரிய லெவலில் போயிட்டுருக்கப்படுது ஜிகலால். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், தியானம் பண்ணும்போது நடுவில் வந்து அவர் வந்து இந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ்லாம் பண்ணலாமாங்க, வாக்கிங்லாம் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளின் குலக்கு பரமாத்மா அனுப்புனவர் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு அதற்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விஷயந்தான், தேர்தல் நடைமுறைகள் அமுலில் உள்ள போது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு எல்லாரும் கத்துனாலும் யாரும் அதை கண்டுக்கிறதா இல்லை. ஒன்று, இதில் மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை இப்போது வழக்காடு மன்றத்துக்கு போதான். இன்றைக்கி மோடி அவர்கள் இந்த விஷயத்தை பண்ணும்போது வெளியிலிருந்து எந்த ஊடகங்களையும் அனுமதிக்கலை. ஆனால் உள்ள அவர் சார்பாக ஊடகங்கள் போயிருக்கு. அவர் சார்பானா அவர் கேமராமேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர ஆங்கிள் எல்லாம் ஃபோட்டோலாம் பயங்கரமாக வந்திருக்கு. இப்போ என்ன சிக்கல்னா, தியான மண்டபத்தில் வந்து அந்த மாதிரி கேமராலாம் கொண்டு போக முடியாதுன்னு சொல்லும் போது தியான மண்டபத்துக்குள் எப்படி கேமரா வந்தது ஒன்று. இன்னொன்று, இவர் அங்கே வந்து காலையில் வந்து அந்த வாக்கிங் போகிறது, இந்த வாக்கிங் போகிறது உள்ள இதுக்கு முன்னால் யாராவது பண்ணியிருக்காங்களா? தியானத்துக்கு தான் அலோடு, வாக்கிங்லாம் பண்ணக்கூடாதுங்க, இது தவறான முன்னுதாரணமாயிரும் ஒன்று. இன்னொன்று, இனிமேல் அது வந்து மோடி மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இப்போவே ஜிகல் சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் விவேகானந்தர் வரலாற்றை மாற்றியமைப்போம்னு ஏற்கனவே ஐயா அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை உறுதிப்படுத்தும் விதமாக உள்ளுக்குள்ளே வந்து இப்போ அவர்கள் வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்த உடனே உள்ளெல்லாம் பெயிண்ட்லாம் காவியெல்லாம் அடித்து அங்கே மோடி படத்தை வைப்பதற்கான வேலைகள் ஜரூராக நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுடைய அல்டிமேட் கோல் இதை வந்து மெட்டீரியல் ஆக்குறது. இன்னைக்கு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே பார்த்தீங்கன்னா அபிஷேக் பானர்ஜி, யார் மம்தா பானர்ஜியுடைய அந்த அடுத்த முகம், அவர் நிற்கக்கூடிய தொகுதியில் பார்த்தீங்கன்னா பிஜேபியினர் புலம்புல, சிபிஐயே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக வந்து அங்கே கேப்சர் நடக்குது, பூத் கேப்சர் மாதிரி எல்லாமே அவங்களுக்கு தான் உட்காந்துருக்காங்க. மம்தா பானர்ஜி ஓட விட்றாங்க. இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ், அங்கே ஒரு 3 தொகுதியில் ஜேடியூ நிற்கிது, 5 தொகுதியில் பிஜேபி நிற்கிது. பிஜேபி நிற்கக்கூடிய 3 தொகுதிகள்லையும் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை, ராஷ்டிரிய ஜனதா தான் எதிர்த்து எதிர்த்து வேலை செய்கிறாங்கன்னு. இந்த பக்கம் வாரணாசியில் இருக்க வேட்பாளர்லாம் பேசுகிறத பார்க்கும்போது ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறத பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி மோடி அவர்கள் இன்றைக்கி காலையில் நீங்கள் என்ன எல்லா தொலைக்காட்சி யூடியூப்லாம் பார்க்குறீங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நீங்கள் பாருங்கள், வாக்குப்பதிவுக்கு அந்த மக்கள் ஓட்டு போட போகிறதுக்கு முன்னாடி மோடி ஒன்று பண்ணுவார்னு. இன்னும் குறிப்பாக நேற்றே காங்கிரஸ் சொல்லியிருந்தது. அதாவது நரேந்திர மோடி அவர்கள் எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவிட்டிருக்காரு, என்னென்னா பணவீக்கம் நல்லா இருக்குன்னு, தியானத்தில் கவனம் செலுத்துங்கள் மோடி, செல்போன் பார்க்காதீர்கள்னு நேற்று காங்கிரஸ் சொன்னுச்சு. இப்போ அடுத்து மறுபடி மேலே போய் இப்போ பிரைம் மினிஸ்டர் இப்போ ஒன்று சொல்லியிருக்காரு, எல்லாரும் ஓட்டு போடணும், இளைஞர்கள் பெண்கள் எல்லாரும் ஓட்டு போடணும்னு சொல்கிறார். நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏற்கனவே இது பதிவு பண்ணி வச்சிட்ட பதிவா இல்லை இப்போ உள்ளே உட்காந்து அடிக்கிறாரா? ஒன்று. இந்த ஜிடிபி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று தான் அவர் பண்ணியிருக்க முடியும், ஏன்னா நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போதே இவர் செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்காரா? ஏன்னா பொதுமக்கள் யாருமே அங்கே செல்ஃபோன் உபயோகப்படுத்தக்கூடாது. அப்போ வந்து இவங்க தான் சொல்லுவாங்க, பிஜேபி அடிக்கடி சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு நியாயம் இவருக்கு ஒரு நியாயமானலாம் கேட்பாங்க. அப்போ நம்மளும் கேட்க வேண்டியதாகுது, பிரதமருக்கு ஒரு நியாயம் மற்றவர்களுக்கு ஒரு நியாயமா? பிரதமருக்கு பாதுகாப்பு இப்போயே சொல்கிறாங்க, 10,000 போலீஸ் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வெளிநாட்டு ஊடகங்கள் எப்படி பார்க்குறாங்க இன்றைக்கி இவருடைய தியானத்தை? உங்களுக்கு என்னென்னா, வெளிநாட்டில் வந்து இந்த தியானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறதுன்ற ஒரு பக்கம் ட்ரம்ப் விஷயத்தை தாண்டி நம்மளால தான் ஓடுது. அந்த அளவுக்கு ஒரே நாளில் உலக ஃபேமஸுங்கிறாங்களே, அதே மாதிரி மோடி அவர்கள் இந்த மண்டபத்தை ஒரே நாளில் உண்மையிலே நம்ம அண்ணாமலை சொல்கிற மாதிரி ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்டாருன்னே சொல்லும். மற்றபடி இந்த யாரும் எதிர்பார்க்காத என்னென்னா, ஏற்கனவே நேற்று வந்து காலையில் அவர் வந்த உடனே சூரியன் வரல. அப்போ எல்லோரும் இந்த ஜோசிக்காரங்களாம் என்னங்க அது சூரியன் வரல, இது தப்பான சகுனமாக இருக்கேங்கிற மாதிரி சொன்ன உடனே இன்றைக்கி அவர் ரொம்ப அதான் புத்திசாலித்தனம் மோடி அவர்கள்ட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, இன்றைக்கி என்ன எல்லோரும் என்ன நினச்சாங்க, எப்படிங்க சூரியன் வரதும் போது கரெக்டாக வருவோம், அது ஒரு உள்ளே போய் ஐயா சூரியன் வரப்போகுது வாங்கன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு நம்பிட்டு இருக்கும்போது வாக்கிங் போயிட்டே இருக்கார். வாக்கிங் போகும்போது சூரியன் வந்தோன்னா டக்குன்னு வெளில வந்துடுவார். பார்த்தீங்களா, ஐயா வந்தோன்னே சூரியன் வருது அப்படின்னு எல்லாமே அந்த ஸ்கிரிப்டு, சினிமா, அந்த ஷூட் பண்ணுறது, இதில் வந்து மிகப்பெரிய ஒரு கை தேர்ந்தவர் அப்படிங்கிறதுல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஆகுது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், மறுபடியும் தன்னுடைய ஃபோட்டோ ஷூட்டை ஆரம்பித்து விட்டார், வீடியோ பதிவுகளை எல்லாம் மோடியை காலையிலேயே ஆரம்பித்து விட்டார். இதை எல்லாரும் எதிர்பார்த்தது தான், இதில் வந்து ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, எல்லாரும் எதிர்பார்த்து தான். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் இதையெல்லாம் காட்டி மக்களை திசை திருப்பிடலாம் அப்படிங்கிறது வந்து நடக்காத காரியம் தான் நம்ம நினைக்கிறோம். மற்றபடி இந்த வாக்கிங் போகிறது, இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து வெளியில் வீடியோ போட்டால் சௌரியமாக இருக்கும். இப்போ சப்போஸ் வந்து ஒரு யூடியூபர் ஏதோ ஒரு தப்பாக வீடியோலாம் போட்டால் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஒரு தியான மண்டபத்தில் போய் இந்த மாதிரிலாம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதான் முதல்ல யோசிக்கணும். ஏன்னா இதையும் சில பேர் வந்து இல்லைங்க பண்ணுறது ரைட்டுங்க, நம்ம என்ன சொல்கிறோம், நடைபயிற்சி பண்ண வேணாங்களே. பார்க்கக்கூடியவங்களுக்கு மோடி அவர்கள் என்ன விஷயம் சொல்கிறாரு, ஒரு தியானம் பண்ணும்போது மெடிடேஷன் பண்ணும்போது ஐயா பாருங்க ஐயா மோடி அவர்கள் 2 நாள், ஏன்னா அவரே சொல்கிறாரு சாப்பாடுல நீராகாரம் மட்டும், நீராகாரம்லாம் பருகலாம், அதில் பிரச்சனை இல்லை. அவர் இப்போ இன்னும் நிறைய பேர் கமெண்ட்லாம் என்னங்க அது ஒரே இடத்துல தானே உட்காரணும், எதுக்குங்க இடம் ஏஞ்சி ஏஞ்சி நடந்து வராரு அப்படின்னா அது ஒரே இடத்துல உட்கார முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது இது பண்ணுறது இதெல்லாம் வந்து பண்ணலாம். பட் அதை வந்து ஒரு பெரிய விஷயமா ஆக்கும்போது நீங்கள் தான் சொல்கிறீங்க பர்சனல் விசிட், ஆனால் இதெல்லாம் ஆக்கும்போது இது வந்து பலரின் விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்குது. ஆனால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே உங்கள் உரிமை. நீங்கள் உங்கள் உடல் நல்லா இருக்கணும், நீங்கள் ரொம்ப நாள் இருக்கணும், அதில் நாங்களும் சொல்கிறோம். எல்லாருக்கும் மோடி அவர்கள் நீண்ட நாள் வாழணுங்கிறத எல்லாருடைய நோக்கம், அதில் மாற்று கருத்தே இல்லை. உடல் நன்றாக இருக்கணும், எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்க. ஆனால் இது ஒரு இன்னும் ஒரு பெரிய மெட்டீரியல் ஆக்கும்போது காலையிலே நீங்கள் யோசனை பாருங்கள், இந்தியா கூட்டணி அமைதியாக இருக்குது, நீங்கள் போய் இந்த மாதிரி உங்களுடைய நடைப்பயிற்சி பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாருங்கிற விஷயம் போனால் அது வாக்காளரின் மனதை பாதிக்குமா பாதிக்காதா? உடனே எல்லாரும் சொல்கிறாங்க மோடிக்கு வந்து பயப்படுறாங்க, மோடி இமேஜை பார்த்துன்னு. அப்போ காங்கிரஸ் தலைவர் ராகுலும் பிரியங்கா யாராவது ஒருத்தர் அவங்களும் இதே மாதிரி பண்ணி ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் ஒத்துக்குவீங்களா நீங்கள்? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை சொல்கிறார், அணைய போகிற விளக்குன்னு அண்ணாமலை சொல்கிறார். அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப அதிகப்படியான வார்த்தை அண்ணாமலை பேசுகிறதெல்லாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.